Welcome to Sudagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் வியூவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மாதத்தில், அதாவது ஜனவரி மாதம் பிப்ரவரி, ஜனவரி டு பிப்ரவரியில் என்னென்ன விதைக்கலாம், என்னென்ன விதைச்சா நல்லா வரும் மாடி தோட்டமோ அல்லது வீட்டு தோட்டத்துலையோ அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இதை வந்து தைப்பட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது மார்கழி தைப்பட்டம்னு சொல்லிட்டு. இந்த பட்டத்தில் விவசாயிகள் வந்து நிறையா வந்து விதைப்பாங்க. தைப்பட்டத்தில் விவசாயிகள் வந்து பரிந்துரைக்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, தக்காளி, கத்திரி, மிளகாய், பாகல், பூசணி, சுரை, முள்ளங்கி, தர்பூசணி, கிருணி, அப்புறம் சுரை, வெள்ளரி, இதுதான் வந்து பரிந்துரைப்பாங்க. பொதுவாக மாடி தோட்டத்தில் நம்ம ஒரு சில பயிர்கள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வைக்கலாம். ஏன்னா நம்ம மாடி தோட்டத்திலே பாதுகாக்கிறோன்றதுனால. இப்போ அது என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இது வந்து தர்பூசணி. இந்த மாதத்துக்கு வந்து சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது வந்து இப்போ நம்ம போட்டால் தான் வெயில் காலத்தில் நமக்கு ஈல்டு எடுக்க முடியும். சரி, தர்பூசணியை எப்படி நம்ம மாடி தோட்டத்தில் போடலாம் அப்படின்ற கேள்விகள் வரும். இப்போ நான் இந்த மாதிரி தொட்டி மாதிரி கட்டி வச்சுருக்கேன். இதிலே நான் படர விட்டுருவேன். நீங்கள் மாடி தோட்டத்தில் வைக்கணும் அப்படின்னாக்கா பந்தல் போட்டு அதில் ஒரு பை மாதிரி பிஞ்சு வரும்போது தொங்க விட்டுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். தர்பூசணி நீங்கள் உடனே ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதத்தில் ட்ரை பண்ணலாம். கூடவே வந்து வெள்ளரி நான் போட்டிருக்கேன், இப்போ தான் வந்திருக்கு. அதனால் வெள்ளரியை வந்து நீங்கள் இந்த மாதத்தில் ட்ரை பண்ணலாம். அப்புறம் மிளகாய் வந்து நீங்கள் இந்த மாதத்தில் ட்ரை பண்ணலாம், நல்லாவே வந்து வரும். அதனால் மிளகாயை வந்து ட்ரை பண்ணுங்கள். அடுத்தபடியாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதுதான் வந்து முள்ளங்கி. முள்ளங்கி வந்து நான் போட்டிருக்கேன். எல்லாமே வந்து தாறுமாறாக வந்துட்டு தான் இருக்குது. அதனால் முள்ளங்கியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். குளிர்கால பயிர், அதாவது இந்த சீசனில் சூப்பராக வருங்க. அடுத்தது பீக்கன். இது வந்து விதைக்காக விட்டுருக்கேன். சாரி, பீக்கன் இல்லை, இது வந்து புடலங்காய். நீங்கள் குட்டை புடலை, நீட்டு புடலை எது வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். கொடி வகைகளில் புடலங்காய், சொரக்காய், பூசணி, பீர்க்கங்காய் இது எல்லாமே வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது நான் விதைக்காக விட்டுருக்கேன்.
அடுத்தபடியாக தக்காளி. இது ஒரு ரகம் தக்காளி. இது கேரளா போயிருந்தப்போ வாங்கியிருந்தேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது, வித்தியாசமாக. தக்காளி நீங்கள் இந்த மாதம் ட்ரை பண்ணலாம். இந்த தக்காளி, கத்திரி, மிளகாய், தக்காளி கத்திரி வந்து நீங்கள் எப்போ வேணாலும் எந்த மாதத்தில் வேணாலும் ட்ரை பண்ணலாம், நல்லாவே வரும். அப்புறம் இந்த அழகு பூச்செடிகள்லாம் நம்ம வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கனாக்கா நீங்கள் இந்த பனி சீசனில் நீங்கள் விதை விட்டிங்கனாக்கா நல்லாவே வந்து வந்துடும். அது வந்து ஒரு 2 மாதம், ஒரு மாதத்தில் 1.5 மாதம் டு 3 மாதத்துக்குள்ளாரே வந்து அது ஈல்டு கொடுக்கும். அதனால் நீங்கள் அழகு பூச்செடி வளர்க்குறவங்க நீங்கள் விதை விட்டு இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் விதை விட்டுருக்கேன். இது வந்து செண்டு மல்லின்னு சொல்லுவாங்க. செண்டு மல்லி கண்டிப்பாக வந்து எல்லா மாடி தோட்டத்துலையும் இருக்க வேண்டியது ஒன்று. அதனால் நீங்கள் அழகு பூச்செடி எல்லாமே வந்து ட்ரை பண்ணலாம். அப்புறம் கீரைகள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். கீரைகள் எல்லா மாதத்துலையும் ட்ரை பண்ணலாம், மழை காலத்தை தவிர்த்து. வெயில் காலத்தில் கீரைகள் நல்லாவே வருங்க. காய காய கீரை அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. எவ்வளோ எவ்வளோ காயுதோ அவ்வளோ அவ்வளோ கீரை சூப்பராக வருங்க. கீரை ட்ரை பண்ணியிருக்கேன் நான். அதனால் கீரை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். எல்லா கீரைகளும் ட்ரை பண்ணலாம், நல்லாவே வருங்க. அடுத்தது கத்திரி. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், கத்திரி தக்காளி எல்லா மாதங்கள்லையும் ட்ரை பண்ணலாம். அதனால் கத்திரிக்காய் செடியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்லாவே வரும். இது வந்து செவந்தம்பட்டி கத்திரிக்காய், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, மாவு போல் இருக்கும். இந்த கத்திரிக்காயோடைய அறுவடையெல்லாம் எல்லாமே நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். அதனால் கத்திரிக்காய் வந்து ட்ரை பண்ணுங்கள். கொடி வகைகளில் பாகற்காய் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதனால் பாகற்காய் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். இப்போ நான் பூ விட்டுருக்கு, ஆல்ரெடி நான் ஏற்கனவே பறித்து எடுத்துட்டேன். வேறு சீசன் முடிஞ்சு இப்போ புதுசாக போட்டிருக்கேன். பாகற்காய் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா புதினா. புதினா வந்து செம்மையாக வருங்க. நீங்கள் புதினாவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது புதினா பெரிய ஒரு விஷயமே கிடையாதுங்க. நீங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து அந்த குச்சை மட்டும் நட்டு விட்டாலே ரொம்ப தலை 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 தலைன்னு வந்துருங்க. பாருங்கள், அப்படி தான் நட்டு விட்டது. இது பார்க்கறதுக்கே நல்லாயிருக்கு. இது ஆல்ரெடி நான் பறிச்சுட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து அந்த கிளையே நீங்கள் எடுத்து நட்டு விடலாம், சூப்பராகவே வருங்க புதினா. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெங்காயங்க. வெங்காயம் வந்து மழை காலத்தை விட இந்த வெயில் காலம் வர சீசனில் வந்து சூப்பராக வருங்க. இதுக்காக நீங்கள் வெங்காய விதை வேணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் பார்க்க தேவையில்ல. சிம்பிள் தான். நம்ம காய்கறி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதிலே வந்து சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் இந்த சீசன், அதாவது இந்த குளிர்கால சீசனில் இந்த மாதிரி முளைப்பு வந்திருக்கும். இது ரொம்பவே முளைப்பு வந்துச்சு. அந்த முளைப்பு வந்த வெங்காயத்தெலாம் எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி முளைப்பு வந்திருக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி ரெடி பண்ண மண்கலவையில் இப்படி புதைச்சி விட்டு அவ்வளோதாங்க. தண்ணி ஊற்றிட்டு வந்தாலே தாறுமாறாக வந்துருங்க வெங்காயம். அதனால் வெங்காயம் சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ எதையாக இருந்தாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
இது மாதிரி அழகு பூச்செடி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நான் போட்டு வச்சுருக்கேன், நல்லாவே வரும். இது பார்த்திங்கன்னா செடி முருங்கை. செடி முருங்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். விதை தான் அது வந்து மார்க்கெட்டில் கிடைக்கும், இல்லை ஆன்லைனில் கூட கிடைக்கும். நீங்கள் செடி முருங்கை விதையை விதைச்சி பார்த்தீங்கன்னா இவ்வளோ சின்ன இதிலே காய் காய்ச்சிடுங்க. அது இப்போ பார்த்தீங்கன்னா இது பூ பூத்துருச்சு. இது ரெண்டாவது டைம், சாரி மூணாவது டைம் நான் இது வந்து பூ பூக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பிஞ்சு கூட வந்திருக்கு பாருங்கள். இதுலேருந்து நிறைய பிஞ்சுகள் வரும். இதுக்கப்புறம் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் செடி முருங்கை வந்து ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இது பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி. கொத்தமல்லி வந்து நிறைய பேருக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் இருக்கும். இந்த பனி சீசன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சீசனில் கொத்தமல்லியை நீங்கள் போட்டு பாருங்கள், தாறுமாறாக வந்திருக்கும். நான் இப்போ போட்டிருக்கேன், 1-2 வந்திருக்கு. அதனால் கொத்தமல்லி, புதினா, இது மாதிரி நமக்கு டெய்லி யூஸ் ஆகக்கூடிய இந்த கொத்தமல்லிலாம் வந்து நீங்கள் போட்டு விடுங்க, நல்லாவே வந்து வந்துட்டு இருக்குங்க.
இந்த பட்டத்தை எடுத்துக்கணும் அப்படின்னாக்கா அது தைப்பட்டம் ரொம்பவே கொஞ்சம் சவாலான பட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் வரக்கூடியது எல்லாமே வெயில் காலம்தான். அதனால் பயங்கர பூச்சி தொல்லை, பயங்கர நோய்கள் இந்த மாதிரிலாம் வரும். அதனால் எல்லாத்தையுமே நம்ம எதிர்கொள்கிறதுக்கு தயாராக இருக்கணுங்க. அதுக்காக நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. எந்தெந்த நேரத்தில் என்னென்ன பண்ணணும், என்னென்ன பூச்சிக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்றத பற்றி நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேங்க. நீங்கள் கவலையே இல்லை, கவலையே படாதீங்க. நீங்கள் தாராளமாக எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படி ஓரலாக பார்த்தோம் அப்படின்னாக்கா அஸ்வினி பூச்சி தொல்லை வந்து ரொம்பவே பயங்கரமாக இருக்கும். அப்புறம் மாவு பூச்சி தொல்லை வந்து அதிகமாகவே இருக்குங்க. அப்புறம் காய்ப்புழு, தண்டுப்புழு தாக்குதல் இதெல்லாமே அதிகமாக இருக்கும். அப்புறம் வெயில் காலத்தில் ஒரு சில நோய்கள் வந்து வரும் செடி கொடிகளில். அதனால் எதுக்குமே கவலைப்படாதீங்க, நான் உங்கள் கூட இருக்கிறேன். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க, தாராளமாக சொல்கிறேன். அதனால் நீங்கள் தைரியமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். எதையாக இருந்தாலும் நம்ம சந்திக்கலாம். ஓகே, அடுத்த பட்டத்துக்கு நம்ம எல்லாமே ரெடி ஆகிடலாங்க. அதனால் நீங்களும் வந்து ரெடி ஆகிடுங்க. சரிங்க, இப்போ எல்லாத்தையுமே தொகுத்து சொல்லிடுறேன். ஜனவரி, பிப்ரவரி, மார்கழி, தை இந்த பட்டத்தில் என்னென்ன விதைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முள்ளங்கி, கத்தரி, தக்காளி, மிளகாய், செடி முருங்கை, வெங்காயம், கீரைகள், கொத்தமல்லி, புதினா, கொடி வகைகளில் புடலை, பீக்கன், பாகல், தர்பூசணி, முலாம்பழம், கிருணிப்பழம், அப்புறம் வெள்ளரி, இது எல்லாமே வந்து தாராளமாக விதைக்கலாம். முக்கியமாக அந்த நம்ம வெயில் காலத்துக்கு தேவைப்படக்கூடிய தர்பூசணி, சூறை, கிருணிப்பழம், முலாம்பழம் இது எல்லாமே வந்து தாராளமாக விதைக்கலாம். அதனால் நீங்கள் இது எல்லாத்தையுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லா கிடைக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.